India Australia அணிகள் மோதும் முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் நாளை துவங்க உள்ளது. இதையடுத்து விராட் கோலி தலைமையில் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கேப்டன் விராட் கோலி தனது அணித்தலைவர் பதவியை விமர்சிக்க இது சரியான தருணம் அல்ல என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், ஒவ்வொரு தொடர் முடிந்த பின்னும் என்னை நானே சுய பரிசோதனை செய்து கொள்வதில்லை. போட்டிகள் வெற்றி பெற வேண்டும் என்பதே ஒரே குறிக்கோளாக இருக்கும். அணி வீரர்கள் நன்றாக விளையாடினால் கேப்டன் பதவி சிறந்ததாக இருக்கும். அதே நேரம் மற்ற வீரர்கள் சரியாக விளையாடவில்லை என்றால் கேப்டனாக அங்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. கேப்டன் பதவியில் என்னை சீக்கிரமாக அமர வைத்து நான் திறமையாக அதை கையாளுகிறேனா இல்லையா என்பதை மற்றவர்கள் கண்காணிப்பதாக தனிப்பட்ட முறையில் நான் உணர்கிறேன். என்னை பொறுத்தவரை ஆஸ்திரேலிய கேப்டன் ஸ்டீவன் ஸ்மித் ஒரு வீரராகவும் கேப்டனாகவும் திறமையாக செயல்படுகிறார். அதனால் தான் லாக் ஸ்பின்னராக ஆரம்பித்து இன்று உலகில் நம்பர் 1 டெஸ்ட் வீரராக அவர் மாறியிருக்கிறார். என்னை பற்றி கட்டுரை எழுதுவது பேசுவது மக்களின் வேலை. என்னால் அதை கட்டுப்படுத்த முடியாது. நான் எனது விளையாட்டில் கவனத்தை செலுத்துகிறேன், ஏனெனில் அது எனக்கு முக்கியமானது என்று கூறிய விராட் கோலியிடம் போட்டியை டிராவில் நிறுத்த நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டனர். அதற்கு விராட் கோலி அவர்கள், போட்டியை டிரா செய்ய நாங்கள் எதுவும் இதுவரை திட்டம் தீட்டவில்லை. அப்படி ஒரு நிலை வந்தால் அதை பற்றி யோசிப்போம் என்று கூறினார். மேலும் எதிரணியை வெற்றி பெற விடாமல் தடுப்பதே எங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதற்காக டிரா என்ற முடிவு வந்தால் அதை செய்யவும் தயங்க மாட்டோம் என்று கூறினார் விராட் கோலி அவர்கள். எதிரணியில் சிறந்த கூட்டணி அமைந்தால் அதை நீங்கள் எப்படி சமாளிப்பீர்கள் என்று கேட்டதற்கு, நாங்கள் கூட்டணிகளை பற்றி எப்பொழுதும் கவலைப்பட்டதில்லை. நாங்கள் எங்கள் வேலையை சரியாக செய்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் எதிரணியில் உள்ள வீரர்களுடைய பலம் பலவீனத்தை அறிவோம். அதற்கேற்றாற்போல் பந்து வீசவும் நாங்கள் தயங்க மாட்டோம். மேலும் எதிரணியில் உள்ள வீரர்கள் அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றாற்போல் விளையாடவிட்டால் எப்படி ஒரு கூட்டணி அமைந்தாலும் அது தோல்வியில்தான் முடியும் என்று கூறிய விராட் கோலியிடம், தோனிக்கும் உங்களுக்கும் சண்டை வந்ததாக வந்த தகவல் உண்மையா என்று கேட்டோம். இதை பற்றி பேசுவது நேரத்தை வீணடிப்பது என்று நான் நினைக்கிறேன். நான் கிரிக்கெட்டுக்காகத்தான் என்னை அர்ப்பணித்துள்ளேன். நான் அதில் மட்டுமே என் மனதை வைத்து விளையாடி வருகிறேன். ஊடகங்கள் இது மாதிரி தகவல்களை போடுவது சகஜம்தான். அதற்கு நான் பொறுப்பல்ல. அவர் என்னை விட சிறந்த கேப்டன் தான். மேலும் என்னை விட வயதில் மூத்தவராக இருக்கும் அவரிடம் நான் சண்டை போடுவதற்கான காரணம் எதுவும் இல்லை என்று கூறினார் விராட் கோலி. மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.